எங்க பெரிய தப்பு பண்ணாங்க காஞ்சனா அப்படின்னா, ஆனந்தராஜ் சொன்ன விஷயம், நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா லோன் வாங்கணும், லோன் வாங்கணும்னா ஒரு சொத்து பத்திரம் வேணும். ஸோ இந்த வீடை வந்து என் பேருக்கு மாற்றினா நான் லோன் போட்டு பிஸ்னஸ் வந்து பயங்கரமாக பெரிய அளவில் இம்ப்ரூவைஸ் பண்ணிடுவேன், நம்மளும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொன்னதை நம்பி காஞ்சனா யார்கிட்டயும் ஐடியா கேட்காம அவங்க வந்து ஆனந்தராஜுக்கு அந்த வீடை வந்து எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் காஞ்சனாக்கு ஆனந்தராஜோட சுயரூபமே தெரியுது. அதுவரை பாசமாக பேசின ஆனந்தராஜ் அதுக்கப்புறமா காஞ்சனா கிட்ட பேச்சை குறைக்கிறாரு, கட் பண்றாரு. இவங்க கால் பண்ணா கூட ஏன் கால் பண்ற, நான் வேலையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ தன்னை அவாய்ட் பண்ணும்போது தான் காஞ்சனாக்கு பெரிய ஷாக்கு. ஐயோ, நம்ம வீட்டை வேற பிஸ்னஸ் பண்றதுக்காக நம்ம எழுதி கொடுத்தோமே, நம்மளுடைய புருஷன் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு நினைச்சி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா ஒரு அட்வொகேட் கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அப்போதான் கேஸ் நடக்குது. இதுல இடையில காஞ்சனாவும் கீழ் வீட்டு வாடகையும் வராததுனால ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து மொட்டை மாடியில இருக்கிற இந்த சின்ன வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுல பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன் என்ன அப்படின்னா, ஆனந்தராஜ் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வரும்போது இந்த மொட்டை மாடியில இருக்கக்கூடிய சின்ன போர்ஷன்ல தான் ஆனந்தராஜ் வாடகைக்கு இருந்தது. கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் மைக்ரோ இன்டகிரேட்டட் இந்தியா அப்படின்ற ஒரு கம்பெனியை வச்சிருந்தது வாடகைக்கு. இப்ப மெட்ராஸ் 7 ஸ்டூடியோன்னு ஒன்று கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரன் ஆயிட்டு இருக்கு. காஞ்சனா இருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் அப்புறமா வாடகையும் ஆனந்தராஜ் கொடுக்கல, வீட்டையும் தன் பேருக்கு மாத்தியாச்சு. காஞ்சனாவுக்கு சாப்பிட்றதுக்கே காசு இல்லை.